தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபக் பாண்டியன் கொலை வழக்கில் உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தீபக் பாண்டியன் கொலை வழக்கில் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. வாகைக்குளம், திருநெல்வேலி மாவட்டம் வாகைக்குளத்தை சார்ந்த புத்தக புரட்சியாளர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் இளைஞரணி தலைவர் என்று கூட சொல்லலாம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் களப்போராளி தீபக் பாண்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி கூலிப்படையினரால் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய சகோதரர் முத்துக்குமார் நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் அவர் தெரிவித்திருப்பது என்னவென்று சொன்னால், என்னுடைய சகோதரன் வழக்கறிஞர் படிப்பு படித்து கொண்டிருந்தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி பாளையங்கோட்டை கேடிசி நகரில் உள்ள ஒரு பிரபல உணவகத்தின் முன்பாக கூலிப்படையினரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கை விசாரித்த காவல்துறை கூலிப்படையை சார்ந்த பதினான்கு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தது. பிசிஆர் சட்டப்படி குறிப்பிட்ட நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் காவல்துறை வேண்டுமென்றே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதை தாமதித்தது. இதன் காரணமாக குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் அந்த பதினான்கு பேரும் ஜாமீனில் வெளியே வந்துவிட்டார்கள். ஜாமீனில் வெளியே வந்த அந்த பதினான்கு பேரும் சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பாக பல கொலைகள் செய்துள்ளார்கள். ஆற்காடு சுரேஷ் கொலையில் சாட்சியான ஒருவரை, மாதவன் என்பவரை வெட்டி படுகொலை செய்துள்ளார்கள். மேலும் பல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சம்பவங்களில் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். ஆகவே அவர்கள் என் தம்பி வழக்கில் சாட்சியை கலைக்க உள்ளது, சாட்சிகளையும் என்னையும் மிரட்டுகிறார்கள். ஆகவே இந்த வழக்கை விரைந்து விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும். எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று முத்துக்குமார் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். நேற்றைய தினம் விசாரித்த உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருநெல்வேலி நீதிமன்றத்துக்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது தீபக் பாண்டியன் படுகொலை வழக்கை விரைந்து விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும், பதினைந்து நாட்களுக்கு மேல் ஒத்தி வைக்கக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆகவே விரைவில் தீபக் பாண்டியன் படுகொலை சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு முடிக்கப்படும், விரைவில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட இந்த பதினான்கு பேரும் ஜாமீனில் வெளிவந்ததற்கு காரணமே காவல்துறையினர் தான். என்னவென்று சொன்னால், காவல்துறை இந்த கூலிப்படையினருக்கு ஆதரவாக செயல்பட்டுள்ளது. அவர்கள் ஜாமீனில் வெளியே வர வேண்டும் என்பதற்காகவே குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதில் காலதாமதம் செய்துள்ளது. ஆகவே காவல்துறையே குற்றவாளிகளுக்கு உடந்தையாக உள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கை விசாரி விரைந்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு விரைந்து விசாரிக்கப்படும் என்று நம்புவோம். நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்ப்போம்.